ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரபஞ்ச ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி நம்ம எப்படி முன்னேறுவது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம கோடு போட்டால் போதும், இந்த பிரபஞ்சம் நமக்கு ரோடே போட்டு கொடுத்துரும். அந்த கோடு எப்படி இருக்கணும் அப்படின்னா, நமக்கு தேவையானது இருக்கிறத விட நமக்கு பிடிச்சது இருக்கணும். அதாவது உதாரணத்துக்கு எனக்கு சாப்பாடு தேவை அப்படிங்கிறத விட சாப்பாடுல எது பிடிக்கும், இட்லி பிடிக்குமா, தோசை பிடிக்குமா, இல்லை சாதம் பிடிக்குமா, இல்லை பிரியாணி பிடிக்குமா, எது பிடிக்கும் அப்படிங்கிறதுல நம்ம தெளிவாக இருக்கணும். எனக்கு பணம் தேவை அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, பணம் எதுக்கு தேவை? நம்ம ஐஃபோன் வாங்கணும், இல்லை வாகனங்கள் வாங்கணும், இல்லை வீடு வாங்கணும், இல்லை வீட்டு மனை வாங்கணும், ஏதோ ஒன்று வாங்கணும், ஏதோ ஒரு தேவைக்காக நம்ம பணம் தேவை அப்படின்னு சொல்லுவோம். அப்போது பணம் தேவைங்கிறத விட அந்த தேவை எதற்காக, அது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஏன்னா நமக்கு தேவையான விஷயம் ரொம்ப பிடிச்சமான விஷயமா இருக்கணும். ஓகேங்களா? அது பிடிச்சமான விஷயமா இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் அதோட ஒன்றி கற்பனையில் வாழ முடியும். அது கிடைச்சா நம்ம எப்படி இருப்போம் அப்படிங்கிறத நம்ம பிடிச்ச மாதிரி ஒரு கற்பனை பண்ண முடியும், விஷுவலேஷன் பண்ண முடியும். அது நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகளும் சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் ஏற்படும். நீங்கள் அன்றாட வாழ்க்கையிலே நிறைய பார்க்கலாம். ஒவ்வொரு நாளுமே ஒரு 50% பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான விஷயங்கள் தான் நடக்கும். இந்த பிரபஞ்சம் அன்றாட வாழ்க்கையிலே இதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. ஓகேங்களா? ஆனால் ஃப்யூச்சர் பற்றி நம்ம யோசிக்கும்போது இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம இருக்கிற மாதிரி கற்பனை செஞ்சு சந்தோஷப்படணும் அப்படின்னா அது நமக்கு பிடிச்ச விஷயமா இருந்தால் தான் அது முடியும். ஆனால் நமக்கு அதில் டீப்பாக இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஆனால் இப்போ சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு இது இருந்தால் நல்லா இருக்கும், தேவையாக இருக்கும் அப்படின்னு நம்ம கற்பனை பண்ணுறோம், இல்லை தேவைன்னு பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்கிறோம் அப்படின்னா அது ஒரு ஸ்லோ ப்ராசஸாக தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு அந்த சூழ்நிலை மாறிச்சுன்னா அது மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் கூட போகலாம். ஆனால் அதுவே உங்களுக்கு பிடிச்சமான விஷயமா இருந்தால் எந்த காலத்திலுமே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டு குறையவே குறையாது. அதேமாதிரி வாழ்க்கையில் பெருசாக முன்னேறணும், சாதிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, உங்களுக்கு ஏதோ பிரபலமாக இருக்குது அந்த துறையில் நம்ம முன்னேறலாம் அப்படின்னு நினைக்கிறத விட உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த துறையை நீங்கள் சாய்ஸ் பண்ணுங்கள், சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களில் தான் உங்கள் உயிரும் உணர்வும் பின்னி பிணைந்து இருக்கும். அது அடைஞ்சாதான் உங்கள் ஆன்ம திருப்தியே இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஆன்மாவே அதற்கு வழிகாட்டும். அந்த ஆன்ம திருப்திக்காக தான் இந்த ஒட்டுமொத்த மனித குலத்தின் வாழ்க்கையே இயங்கிக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? இந்த பிறவிலேயே அந்த ஆன்மா திருப்தி அடைஞ்சிருச்சு, சரியா அதுக்கு பிடிச்ச மாதிரியான வாழ்க்கை அதுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா அடுத்த பிறவி இந்த ஆன்மா எடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஓகேங்களா? அப்போது அந்த ஆன்மா திருப்தி அடையணும் அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சமான விஷயங்களை நீங்கள் அடையணும். ஓகேங்களா? அதனால் உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறதை விட உங்களுக்கு பிடிச்சமான விஷயங்களை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள்.
உங்களுக்கு பிடிச்சமான விஷயங்களை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணும்போது உங்கள் ஆன்மாவே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஓகேங்களா? ஏன்னா உங்களை விட உங்கள் ஆன்மாவுக்கு நல்லா தெரியும் உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறது. ஆனால் ஆன்மாவுக்கென்று ஒரு விருப்போ வெறுப்போ கிடையாது. ஆனால் அது எடுத்து ஒரு உடம்புக்கு தான் இதெல்லாம் தேவை. ஏன்னா ஆன்மா ஏதோ இந்த உடம்புல இந்த பிறவியில் மட்டும்தான் இருக்குன்னு கிடையாது. இந்த பிரபஞ்சம் எப்போ தோன்றினதோ அப்போருந்தே அந்த ஆன்மா ஏதோ ஒரு உயிரோ ஏதோ ஒரு உடலோ எடுத்துக்கிட்டே தான் இருக்குது. ஓகேங்களா? ஒவ்வொரு பிறவியிலையுமே நீங்கள் எதெல்லாம் ஆசைப்பட்டீங்க, உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறது உங்களை விட உங்கள் ஆன்மாவுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா ஒவ்வொரு பிறவிலையுமே நம்ம பிடிச்ச விஷயங்கள் அடையாததுனால தான் அடுத்தடுத்த பிறவிகள் நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கோம். பிறவி எடுத்த உடனே நம்ம பிடிச்ச விஷயங்களை எல்லாத்தையும் விட்டுடுறோம். அப்போ இருக்கிற சூழ்நிலை, அப்போ இருக்கிற உலகத்தை பார்த்து அதில் ஆசைப்பட்டுறோம். ஓகேங்களா? இதில் பிடிச்ச விஷயங்கள் பல பிறவிகளாக அப்படியே பெண்டிங்லேயே இருக்குது. மற்றவர்களோட தேவைகளை பார்த்துட்டு நமக்கும் அது தேவை அப்படிங்கிற ஒரு பொசிஷனுக்கு வந்துடுறோம். ஆனால் உண்மையிலேயே உங்கள் உள்ளுணர்வுக்கு தெரியும், உங்கள் ஆன்மாவுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறது நிச்சயமாக தெரியும். அந்த பிடித்தமான விஷயத்தை வச்சு தான் இந்த பிரபஞ்சம், இந்த இயற்கை உங்களுக்கு ஒரு தனிப்பட்ட திறமையை அதுக்குள்ளே வச்சுருக்கோம். இப்படி தனிப்பட்ட திறமை ஒவ்வொரு மனிதனுக்குமே இருக்குது. ஓகேங்களா? அது யாரெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்களோ அதெல்லாம் அவங்க பல ஜென்மத்தோட விருப்பங்கள், ஆசைகள், கனவுகள் அது எல்லாம் சேர்ந்து தான் அடுத்த பிறவியில் உங்களுக்கு தனிப்பட்ட திறமையாகவே அது கொடுக்கப்பட்டிருக்கும். அதனால் உங்களுக்கு பிடிச்சமான விஷயங்களை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் அதுக்குள்ளே தான் உங்களுடைய தனிப்பட்ட ஒரு திறமையே வைக்கப்பட்டிருக்கும். அதை நோக்கி நீங்கள் போகும்போது தான் உங்கள் ஆன்மா முழுமையான சப்போர்ட்டு அது உங்களுக்கு கொடுக்கும். அந்த ஆன்மா உங்களுக்கு சப்போர்ட்டு கொடுத்துருச்சு அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தோட சப்போர்ட்டு முழுமையாக உங்களுக்கு கிடைச்சிரும். ஏன்னா அந்த ஆன்மாவுக்குள்ளே தான் இந்த பிரபஞ்சத்தோட இறைத்தன்மையே இருக்குது. ஓகேங்களா? அது கேட்டதுன்னா இந்த பிரபஞ்சம் அசால்ட்டாக உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துரும். அந்த பிரபஞ்ச இறைத்தன்மை தான் ஆன்மாவாக நமக்குள்ளே இருந்துக்கிட்டு ஒட்டுமொத்த வாழ்க்கையும் நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? நீங்கள் என்ன பார்க்குறீங்க, என்ன கேட்குறீங்க, என்ன சொல்கிறீங்க, என்ன நினைக்கிறீங்க, இது எல்லாம் நீங்கள் மறந்தால் கூட உங்கள் ஆன்மா மறக்காது. ஓகேங்களா? அதே சமயத்தில் நீங்கள் இந்த பிரபஞ்ச விதியை மீறுறீங்க, இந்த இயற்கை விதியை மீறுறீங்க, இந்த இறைத்தன்மையோட விதியை மீறுறீங்க அப்படின்னா ஒரு காலம் உங்கள் ஆன்மா அந்த விதியை மீறவே மீறாது. சொல்லப்போனால் நீங்கள் இயற்கை விதியை மீறுறீங்க அப்படின்னா இது தப்புன்னு உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக உங்கள் ஆன்மாவே உங்களுக்கு சில கஷ்டங்களையும் கொடுக்கும்.
அதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், உங்கள் கர்மாவை ஒட்டுமொத்தமாக இந்த பிறவிலேயே கழிச்சிட்டு அது பிரபஞ்ச இறைத்தன்மையோட கலக்கணும். அதுதான் ஒவ்வொரு ஆன்மாவோட மிகப்பெரிய. ஆனால் அது ஒவ்வொரு பிறவிலையுமே அது நினச்சது தோற்று போனதுனால தான் இந்த பிறவி வரைக்கும் அது தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. இந்த பிறவிலையாவது நீங்கள் தேவையான விஷயங்களை விட்டுட்டு உங்களுக்கு பிடிச்சமான விஷயங்களை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ஆன்மாவோட முழுமையான சப்போர்ட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டு உங்கள் பிடிச்சமான விஷயங்கள் அனைத்தையும் உங்களால் அடைஞ்சிட முடியும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் நிறைவாக சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு பிடிச்சமான விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அது உங்கள் கூட வாழ்கிற மாதிரி நீங்கள் உணர்வுபூர்வமாக ஃபீல் பண்ணுங்கள். அதை அடைய தான் நான் இந்த பிறவியை எடுத்திருக்கேன் அப்படின்னு உங்களால் உணர முடியுதா பாருங்கள். அப்படி எந்த விஷயத்தில் உங்களால் அந்த மாதிரி ஃபீல் பண்ண முடியுதோ அந்த விஷயத்தில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஏன்னா அதுதான் உங்களுக்கு ஆத்மார்த்தமாக பிடிச்ச விஷயம். ஓகேங்களா? அதில் நீங்கள் முழுமையாக கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னா அது நிச்சயமாக நடந்தே தீரும். ஏன்னா அதுதான் உங்கள் பிறப்பையருக்கும் கடைசி டூலு. ஓகேங்களா? அதை நீங்கள் அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா அடுத்த பிறவி உங்களுக்கு கிடையாது. இந்த பிறவியிலேயே நீங்கள் இறைத்தன்மையை அடைஞ்சிடலாம். உங்கள் தேவைகள் எல்லாம் இப்போ நீங்கள் புதுசாக கிரியேட் பண்ணது. ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்சது மட்டும்தான் உங்கள் பிறவியின் நோக்கமே. ஓகேங்களா? நீங்கள் அதில் ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் பிடிச்சமான விஷயங்கள் அனைத்தும் நிறைவேறும். அதனால் பிடிச்சமான விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணுங்கள், பிடிச்சமான வாழ்க்கையை வாழுங்க. உங்களுக்கு பிடிச்சது கிடைச்சாதான் உங்கள் மனசுக்கு நிறைவாக இருக்கும். உங்கள் மனசு நிறைவானதான் அந்த பிரபஞ்சத்துக்கும் திருப்தியாக இருக்கும். அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு திருப்தியாக எல்லா விஷயத்தையும் செஞ்சு தரணும் அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சமான விஷயங்கள் நிச்சயமாக ஃபோக்கஸ் பண்ணுங்கள், நடந்தே தீரும். உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சிறக்கட்டும், அந்த பிரபஞ்ச அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும் என்று சொல்லி மேலும் இது போன்ற பிரபஞ்ச தகவல்களை நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.